Very nice meeting you.
அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பாக நீண்ட நேரம் அவருடன் பேசியோம். அவர் தந்த உறுதிமொழியின் அடிப்படையில் நாங்கள் சமத்துவ கட்சியாகிய நாங்கள் நாங்கள் குறிப்பாக வடமாகாணத்திலே யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா போன்ற பிரதேசங்களில் இருக்கக்கூடிய கட்சி கட்டமைப்பு அமைப்பாளர்களுடன் நீண்ட விவாதத்துக்கு பிறகு கடந்த சில தினங்களுக்கு முன்பு சமத்துவ கட்சி ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடும் கௌரவ சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு ஆதரவளிப்பது என்பதை முடிவெடுத்திருந்தோம். கௌரவ சஜித் பிரேமதாசா அவர்கள் என்னுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட போது நாங்கள் அறிவித்திருந்தோம். அப்போ அவர் சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொண்டு தான் இந்த முடிவை நாங்கள் இங்கு உங்களது அலுவலகத்துக்கு வந்து உங்களது கட்சியினர் மத்தியிலே பகிரங்கமாக வெளிப்படையாக அறிவிப்பொன்றை ஏற்படுத்துவோம் என்ற சொன்னதின் விளைவுதான் இந்த தருணம். இப்போது நாங்கள் அவர் முன்னிலையிலே எங்களது கட்சி அவர் அவரது வெற்றிக்காகவும் ஒரு மாற்றத்துக்கான ஜனாதிபதியாக இந்த நாட்டிலே உருவாக்க வேண்டும் என்பதற்காகவும் நமது கட்சி அவரது வெற்றிக்காக உழைக்கும். இந்த வடமாகாணத்திலே நாங்கள் கௌரவ சஜித் பிரேமதாசாவின் வெற்றிக்கு ஒரு கணிசமான தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்றுக் கொடுப்போம் என்பதையும் நாங்கள் இந்த தெரியும். எங்களது கட்சி கட்டமைப்பு பலமானது. நாங்கள் கட்சி ஒரு தீர்மானம் எடுத்தால் நாங்கள் அதை உண்மையாகவும் நேர்மையாகவும் உறுதியாகவும் உழைப்போம், வெற்றிக்காக உழைப்போம். நாங்கள் சும்மா ஒரு பத்திரிகை அறிக்கைகளுக்காகவோ ஊடகங்களில் அறிவித்து விட்டு போய்பவர்கள் அல்ல. நிச்சயமாக கணிசமான வாக்கு வங்கியை வடக் வடக்கிலே தமிழ் மக்களிடமிருந்து கௌரவ சஜித் பிரேமதாசாவின் வெற்றிக்காக வாங்கி கொடுப்போம் என்பதை நான் இச்சந்தர்ப்பத்திலே கூறுகிறேன். அன்றும் சில வாரங்களுக்கு முன்பும் சரி இப்போதும் சரி நாங்கள் அவருடன் எங்களது மக்களின் அடிப்படை விடயங்கள் தொடர்பாக இன்று இன்றும் நாங்கள் பல சந்தேகங்களையும் பல கோரிக்கைகளையும் வச்சிருக்கின்றோம். அவர் நிச்சயமாக பல எங்களது கோரிக்கைகளை அவர் ஏற்றிருக்கின்றார். தமிழ் மக்களுக்கு ஒரு நியாயமான இந்த நாடு ஒரு பல்லினை சம் பல்லின சமூகங்களை கொண்ட நாடு என்ற அடிப்படையில் எல்லா மக்களுக்கும் சமநீதியான சமத்துவமான உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு அவர் உறுதியளித்திருக்கின்றார். அவரது தேர்தல் விஞ்ஞாபனம் கூடி மற்றைய ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை விட தமிழ் பேசும் மக்களுக்கு ஒரு நியாயமான ஏற்று ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்களது மற்றவர்களிடமிருந்து வேறுபடுகின்றது. அது அதுவே தமிழ் மக்கள் அவர் மேல் கொண்ட ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்த நிச்சயமாக இந்த தேர்தலில் வாக்களிப்பார்கள். ஆகவே அவற்றை தேர்தல் விஞ்ஞாபனத்தின் அடிப்படையில் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் முழுமையாக அரசியல் அமைப்பில் கூறப்பட்ட சகல விடயங்களை அமல்படுத்தல், அதுபோலவே இலங்கையின் அரசியல் அமைப்பில் தமிழ் மொழிக்கும் தமிழ் மக்களுக்குமான பிரச்சனைகளுக்கான உத்தரவாதத்தை விரைவில் ஏற்படுத்துவதாக அவர் பகிரங்கமாகவே தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவித்திருக்கிறார். அதை எங்களுக்கும் வாக்குறுதியாக தந்திருக்கின்றார். மற்றது நாங்கள் எதிர்நோக்குகிற அடிப்படை பிரச்சனைகள் அடிப்படை பிரச்சனைகள் தொடர்பாக வடக்கு கிழக்கிலே வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கு விசேட பிரச்சனைகள் இருப்பதையும் விசேட அடிப்படையில் அந்த அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்காக தான் ஜனாதிபதி இருபத்தோராம் தேதி இரவு ஜனாதிபதியானால் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து செயல்படுத்த ஆரம்பிப்பேன் என்ற உறுதிமொழியை எங்களது எங்களது பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய வடமா வடகிழக்கு பிரதேசங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், ஏராளமான இளைஞர்களுக்கான தொழில் வாய்ப்பு பிரச்சனைக்கு அவர் ஒரு நல்ல திட்டம் அது அவரே அறிவிப்பார். அந்த திட்டம் எங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கின்றது. அந்த திட்டம் அமுல்படுத்தும் போதும் ஏராளமான பிரச்சனைகளுக்கு இளம் சமுதாயத்தினருக்கு ஏராளமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எங்களோட இளைஞர்கள் வெளிநாட்டுக்கு ஓட வேண்டிய கட்டாயம் வராது. அதுபோலவே எங்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் நாங்கள் அவருக்கு எழுத்திலே கொடுத்திருக்கின்றோம். இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதை இன்னொன்று நாங்கள் அன்றைக்கும் கதைச்சிருக்கிறோம், சில வாரங்களுக்கு முன் இன்றைக்கும் கதைச்சிருக்கிறோம். இந்த சஜித் பிரேமதாசா அவர்கள் வீடமைப்பு அமைச்சராக இருக்கும்போது தொடங்கப்பட்ட தேசிய வீடமைப்பு அதிகார சபை என்ஹெச்டிஏ உருவாக்கப்பட்ட வீட்டு திட்டம், அதை அது அவர் அதிகாரத்திற்கு இல்லாத போது அதை அவர்கள் பிறகு வந்தவர்கள் அதை முன்னெடுக்கவில்லை. ஆகவே அவர் சொல்லியிருக்கிறார், தான் வந்தோடனே கிட்டத்தட்ட வடகிழக்கிலே பதினையாயிரம் வீடுகளுக்கு மேல் அறகுறையாக இருக்கின்றது. அந்த திட்டங்களை முழுமைப்படுத்துவதற்கு தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுபோலவே தமிழர்களின் ஆறா பிரச்சனையாக இருக்கக்கூடிய காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தை நாங்கள் முக்கியமாக எடுத்திருக்கின்றோம். காணாமல் ஆக்கப்பட்ட விடயத்தில் அவர் ஒரு அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதும் நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு நியாயமான ஒரு தீர்வை தான் பெற்றுக் கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே பல்வேறு விடயங்கள் எங்களுக்கு அவர் மீது ஆதரவு அளிப்பதற்கு எங்களுக்கு உந்து சக்தியாக இருக்கின்றது. ஆகவே அது மட்டுமல்ல, சமத்துவ கட்சி மட்டுமல்ல அவருடன் இணைந்து நிற்கிறது, தமிழ் பேசும் கட்சிகளான மலையக முஸ்லீம் கட்சிகள் கூட எல்லா கட்சிகளும் அவருக்கு பின்னால் நிற்பதும் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலத்தில் தமிழ் பேசும் மக்களுக்கான ஒரு பலமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த அடிப்படையும் தான் நாங்கள் இந்த தீர்மானத்துக்கு எடுப்பதற்கு பிரதான காரணியாக இருந்திருக்கின்றது. ஏனென்றால் எல்லா மலையக கட்சிகளும், பிரதான மலையக கட்சிகளும், முஸ்லீம் கட்சிகளும் இந்த ஜனாதிபதி தேர்தலில் கௌரவ சஜித் பிரேமதாசா அவரின் அவருக்காக ஆதரவு தெரிவித்து நிற்கிறார்கள். ஆகவே அவர்களுடன் இணைகிறோம் நாங்கள். வடக்கில் தமிழ் சமத்துவ கட்சியும் சேர்ந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு சிறுபான்மை எண்ணிக்கையில் சிறுபான்மையினர் ஆகிய நாங்கள் அவருக்கு ஒரு பலமான பலத்தை நாங்கள் கொடுப்போம். அதற்கூடாக எதிர்காலத்தில் எங்களுக்குரிய தமிழ் மக்களுக்குரிய அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எங்களுக்குள் நாங்கள் ஒரு பலமான கட்டமைப்பை உருவாக்கி கொள்வோம் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆகவே நான் நீண்ட நேரம் எடுக்கவில்லை. அவர் முல்லைத்தீவில் ஒரு மீட்டிங் இருக்கு, போக போகிறார். நாங்கள் திரு கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கின்றேன்.
இந்த நாட்டினுடைய மாற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய மக்கள் மனம் கவர்ந்த ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கக்கூடிய கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இன்று கிளிநொச்சி மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கிறார். அந்த வகையில் இன்று நாங்கள் சமத்துவ கட்சி ஈக்குவாலிட்டி பார்ட்டி அதனுடைய செயலாளர் நாயகம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமார் அவர்களுடைய அலுவலகத்திற்கு எங்களுடைய கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தலைமையிலே எங்களுடைய ஐக்கிய மக்கள் சக்தி குழுவினரோடு வந்திருக்கின்றோம். இன்றைய தினம் இந்த பாராளுமன்ற தேர்தல் கடந்த நிலையிலே இந்த ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் எதிர்கொள்கின்ற இந்த சந்தர்ப்பத்துல எங்களோடு இணைந்து ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு தன்னுடைய ஆதரவை கொடுப்பதற்காக இந்த அலுவலகத்திலே தன்னுடைய ஆதரவாளர்களோடு பேச்சுவார்த்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய முருகேசு சந்திரகுமார் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நாட்டில மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு தலைவராக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இருக்கிறார்கள். வடமாகாணத்தை பொறுத்தவரையில் பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் அதிகமாக இருக்கின்றன. யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாணங்களை முன்னிலைப்படுத்தி சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டை எதிர்வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியிலே நடத்துவதற்கான உத்தரவாதத்தை சஜித் பிரேமதாச கொடுத்திருக்கின்றார்கள். இன்டர்நேஷனல் டோனர்ஸ் கான்பரன்ஸ் இது மாத்திரம் அல்லாமல் நாட்டின் நீதித்துறை புத்தகத்தில் இருக்கக்கூடிய பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்துவது, சட்ட ரீதியாக நிறுத்தப்பட்டிருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவது, தமிழ் பேசுகின்ற மக்கள் இளைஞர்களுடைய எதிர்பார்ப்புகள் என்று பல விடயங்கள் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. நேற்றைய தினம் கூட இடம்பெற்ற பல சந்திப்புகளில் அவர் தெரிவித்த கருத்து, இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே விருப்பம் கொண்டவர்கள் எவரும் எந்த கட்சியினரும் எந்த குழுவினரும் என்னோடு இணைந்து பயணிக்க முடியும். இது எந்த டீல் அரசியல் இல்லை, மக்களுடனான டீல் என்பதை சஜித் பிரேமதாஸ் அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தார்கள். அதனுடைய ஒரு வெற்றி நகர்வாக இன்று இந்த சமத்துவ கட்சியினுடைய செயலாளர் நாயகம் முருகேசு சந்திரகுமார் அவர்கள் இன்று எங்களோடு இணைந்து ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு தன்னுடைய ஆதரவை கொடுத்திருப்பமைக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய உறவுகள் உங்கள் அனைவருக்கும் அன்பான நன்றி.